போன வாரம் ஒரு கல்யாணம் போயிருந்தேன், டிஜிட்டல் கல்யாணம், பொண்ணு மாப்பிள்ளை கல்யாணம் கேள்விப்பட்டிருக்கோம். அது என்ன டிஜிட்டல் கல்யாணம்? நீங்க செய்முறை செஞ்சு முடிச்சோன்னு உங்க போனுக்கு ஒரு ஓடிபி நம்பர் வரும். அதை நீங்க பந்தியில் காமிச்சா தான் உங்களுக்கு சாப்பாடே போடுறாங்க. ஐயாயிரம் ரூபாய் செஞ்சிறவனுக்கு நான்வெஜ், ரெண்டாயிரம் ரூபாய் செய்யறவனுக்கு சைவம், அதுவும் கீழே செஞ்சா வைவம், அது வேற. ஆயிரம் ரூபாய் செஞ்சா சூப்பு, அதுக்கு கீழே செஞ்சா விரல சூப்பு. விரல சூப்பிட்டே வீட்டுக்கு போயிருக்கா, நாலு விரல் தான் இருந்து வெறித்தனமா சூப்பு இருக்கா. பாத்தீங்களா? இதெல்லாம் எங்கெங்க போச்சு, எங்களை எப்படி வந்து மாத்திருச்சு பாத்தீங்களா? அது ஒண்ணு. வாக்கிங் எதுக்கு போறது? அப்படியே வேர்க்க வேர்க்க நடந்தா வெயிட் குறையும் போறது. நல்லா அன்னைக்கெல்லாம் போகும்போது அவங்க சொன்னாங்க பாத்தீங்களா, அப்படி நடந்து வரப்ப நல்ல விஷயங்களை காலை பொழுதுல நல்ல ஒரு கம்பீரமான ஒரு வீரியமான பேச்சை பேசிட்டு போவாங்க. காலையில நண்பர்கள் சந்திக்கிற நண்பர்கள். ஆனா இன்னைக்கு எல்லாம் ஹெட்போன் போட்டு பாட்டு கேட்டு தானே போறோம். அந்த மெரினா பீச்சில் வாக்கிங் போறாள் பாருங்களேன், நல்லா வேர்க்க வேர்க்க வேகமா நடந்தா வெயிட் குறையும். ஒருத்தர் இரு வருஷமா